விஞ்ஞானத்துடன் ஓர் காதல். விஞ்ஞானம் என்பது தனக்கென ஒரு தனித்துவமான பிரபஞ்சம். அது கண்களால் பார்க்க முடியாததை விவரிக்கிறது, கைப்பற்ற முடியாததை உணர்த்துகிறது, மனதை மட்டுமல்ல, மனதின் எல்லைகளையும் மீறி பயணிக்கச் செய்கிறது. விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வது என்பது பிரபஞ்சத்தை காதலிப்பது போலே ஒரு அழகான அனுபவமாக இருக்கிறது. விஞ்ஞானம் ஒரு கலை.
விஞ்ஞானத்தை பற்றி நாம் எப்போதும் ஒரு கடினமான துறை என்று நினைப்பது தவறு. இது ஒரு கலை. ஒவ்வொரு விஞ்ஞான கண்டுபிடிப்பும் ஒரு கற்பனை சிற்பமாக தோன்றும். நியூட்டன் தன் மேலே ஒரு ஆப்பிள் விழுந்ததை கவனிக்காமல் விட்டிருந்தால் ஈர்ப்பு விசையை நாம் அறியவில்லையோ என்கிற எண்ணமே கேளிக்கையாக தோன்றும். ஆனால் அதில் சிக்கிய கலைநயம் விஞ்ஞானத்தை அழகாக்குகிறது. அறியாமை முதல் ஆர்வம் வரை.
விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள ஒரு முக்கிய மூலமாகும் காரியம் ஆர்வம். குழந்தைகள் இரவு வானத்தை பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்கள் என்னவாக இருக்கும் என்று கேட்ட கேள்வி விஞ்ஞானத்தின் அடிப்படை சக்கரத்தை இயக்குகிறது. அதே ஆர்வம் நம்மை ஒவ்வொரு கேள்வியின் வழியாக பயணிக்கச் செய்து விடுகின்றது. கேள்விகள் மட்டும் வழிகாட்டாது, அவற்றை நாம் ஆய்வு செய்யும் முறையும் முக்கியம். ஒரு பரிசோதனை திடல் நமக்கு ஆய்வுகளின் முக்கியத்தை உணர்த்தும். சாதனைகளின் எழுச்சியும் தோல்விகளின் சோகமும் எவ்வளவு ஆழமானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. விஞ்ஞானத்தை காதலிக்க.